அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. Welcome to Aafiya ஹிஜாப். ஆஃபியா ஹிஜாபில் இப்போ நியூ கலெக்ஷன் வந்திருக்குது. நியூ கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெவி ஷிஃபானில் ஹெவி ஷிஃபானில் தலைப்பகுதி மட்டும் ஸ்டோன் வச்சு வந்திருக்குது. கலர்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். கலர்ஸ் எல்லாமே லைட் கலர், கப்பு கலர், எல்லா கலருமே இருக்குது இதில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹிஜாபை பார்த்தீங்கன்னா சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே போடலாம். பாட்டியருக்கு, அதாவது வந்து விசேஷ வீட்டுகளுக்கு போக இதோட நம்ம இதை பின் பண்ணி போட்டால் அவ்வளோ அட்ராக்டாக இருக்கும். தலைப்பகுதியில் இலை இலை மாடலில் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வரும் ஸ்டோனு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் நம்ம அல் அல் ஆஃபியா ஹிஜாபை நீங்கள் வந்து சப்ரைஸ் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்கள் எல்லாமே கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி வச்சு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது நம்ம அப்பப்போ போடுற வீடியோ வந்து உங்களோட சேனலில் வரும். நீங்கள் அப்போ நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்துக்கறலாம். அதேமாரி நம்மக்கிட்ட வந்து நாங்கள் வந்து வாங்குகிற ஸ்டாக் வந்து கம்மி கம்மியாக தான் வாங்குவோம். ஆனால் எங்களுக்கு சீக்கிரம் அது வந்து விற்றுரும். அதனால் உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் வந்து இதில் கலர்ஸ் நான் வந்து தெளிவாக காட்டியிருக்கிறோம் ஸ்க்ரீனில். நீங்கள் உங்கள் ஆர்டரை இதில் நீங்கள் டிக் பண்ணி அனுப்புனீங்கன்னாக்கா கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு இந்த கலர் வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்ருவோம். ரொம்ப நாள்லாம் எடுக்காது. நம்ம உள்ளூர்னால் மூணு நாள் எடுக்கும், அதர் ஸ்டேட்னால் அஞ்சு நாள் எடுக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து க உங்களை உங்கள் கைக்கு வந்து கிடச்சிரும். அம்மா, நீங்கள் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நானும் அனுப்புகிறேன். நான் வந்து இங்கே கஸ்டமர் அட்டன் பண்ணுறதை போட்டுட்டு தான் நான் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, நான் ஆர்டர் எடுத்துக்கிறேங்கிறீங்க, ஆனால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதே இது எனக்கு வேறு ஒருத்தவங்க கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியலை. அதனால் அப்படி பண்ணாதீங்க. அதை வேணும் வேணாங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் அடுத்த கஸ்டமர் கேட்குறாங்க, அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இது வரைக்கும் நம்ம ஆஃபியா ஹிஜாபில் பார்த்த கலெக்ஷன் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.